பாடும் வானம்பாடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு live பேண்டு சொந்தமாக நடத்திட்டு இருக்கோம் நாங்கள், எங்கள் டீம் எல்லாமே. இன்றைக்கு என்ன முக்கியமான ஒரு நிகழ்வுனாக்கா, இன்னைக்கு இசைஞானி இளையராஜா ஐயாவோட பிறந்தநாள். உலகம் உள்ளவரை, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா உலகம், இசை, அன்னி, இசைஞானி இளையராஜா மூன்றுமே இன்றியமையாதவை. நமக்கு வந்துட்டு நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று, இந்த பஞ்சபூதங்கள், அதை மாதிரி வந்துட்டு இசைங்கிற அந்த ஐக்கியம், இது இசை இசைங்கிற அந்த சகாப்தத்தில் இளையராஜா இளையராஜாங்கிறது ஒரு பெரிய சகாப்தம். அந்த அவருடைய பாடல்கள்ங்கிறது நம்ம காலையில் எந்திரிச்சதுலேருந்துட்டு இரவு தூங்குற வரைக்கும் அவருடைய பாட்டை அவருடைய பாட்டை வந்துட்டு சுவாசிச்சுக்கிட்டு காற்று மாதிரி சுவாசிச்சுட்டு ஜீவிச்சிட்டு இருக்கோம். ஸோ இந்த உலகம் உள்ளவரை, இசை உள்ளவரை ஐயா இன்னும் நீண்ட காலம் நல்லா இருக்கணும், இன்னும் நமக்கு இசை தொண்டு தெரியணும், அவருடைய பாடல்கள் நம்ம இன்னும் கேட்கணும் பண்ணணுங்கிறதுக்கு இந்த பிறந்தநாளில் அவருக்கு பல வாழ்த்து கூறிய கோடிக்கணக்கானவர்களில் நானும் ஒருவன் என்று பெருமை கொள்கிறேன்.
அவருடைய பாடல்கள் ஏராளமான பாடல்கள். இந்த ஒரு பாட்டை கேட்டா, இந்த ஒரு பாடலை கேட்டா மட்டும் எனக்கு ஒரு மாதிரி ஆகிடும், எனக்கு பழைய நினைவுகள் வந்துடும் அப்படின்ற மாதிரி, இல்லை எனக்கு ஒரு புத்துணர்ச்சியா இருக்கும் அப்படின்ற மாதிரின்னா
அதாவது இவருடைய பல பாடல்கள் வந்துட்டு நமக்கு வந்து நிறைய வைபு, பிரேக்கு எல்லாமே கொடுத்து இது பண்ணாலும் ஆரம்ப காலம் வந்துட்டு பாட்டு இதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா எஸ்பிபி ஐயாவோட பாடின வந்து அவருடைய இவருடைய கம்போஷனில் எஸ்பி ஐயாவும் ஜானகி அம்மாவும் பாடின ஒரு நாள் உன்னோடு ஒரு நாள் இந்த ஒரு பாட்டுங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா மறக்க முடியாத ஒரு சாங்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வந்த படத்துல இருந்துட்டு உறவாடும் நெஞ்சம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தெய்வ வாக்கில் ஒரு பாட்டு ஒன்று கொடுத்துருப்பாரு, ஒரு பாட்டாலே சொல்லி அடிச்சேன்னு சொல்லி சொல்லிவிட்டு அந்த பாட்டை வந்து இன்னைக்கும் அது வந்து கே எப்போ கேட்டாலும் மனசு வந்துட்டு ஏதோ ஒரு பெசையும் அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு பாட்டு. அவர் ஒரு பாட்டுன்னு இல்லை, எந்த பாட்டு எடுத்தாலும் அந்த பாட்டில் அந்த அளவுக்கு உண்டான வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் வைப்பு, நம்மளுடைய லைஃப்ல நடந்த நிகழ்வு இதெல்லாம் சேர்ந்து வந்துட்டு உள்ள வரும். அந்த மாதிரி வந்துட்டு பல பாடல்கள், இதில் ஒரு சில பாடல்கள் ஏதோ நம்ம சொல்றமே தவிர்த்து எல்லா பாடலுமே அவர் கொடுத்த பாடல் அத்தனையுமே இன்றியமையாதவை. ஒரு பாட்டு ஹிட்னா பரவாயில்ல, எல்லா பாட்டுமே ஹிட்டான கொடுத்தது பெரிய வந்துட்டு ஒரு விஷயம். அது அந்த பாட்டை நம்ம வந்துட்டு சுவாசிச்சுக்கிட்டு காற்றா நம்ம வந்துட்டு லைஃப்பில் அதை கொண்டு போயிட்டு இருக்கிறதுங்கிறது பெரிய ஒரு விஷயம். அவர் வாழ்ந்த வாழ்க்கை, அவர் வாழுங்காலத்தில் நம்மளும் வாழ்ந்துட்டு இருக்கோங்கிறதே பெரிய விஷயம்.
பேரு?
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சேஷாதிரி. நான் சென்னையில் இருக்கிறேன். சாரோட அட்மையர்ஸில் நானும் ஒருத்தன். அவருடைய ஆயிரக்கணக்கான பாடல்களை சின்ன வயசுலேருந்து கேட்டு வளர்ந்துருக்கேன்.
இறைவன் அவர் மூலியமாக இந்த உலகுக்கு கொடுத்த இந்த அற்புதமான இசை வந்து அது எல்லா உயிரினங்களையும் ஏதோ ஒன்று பண்ணுது. நான் மனப்பூர்வமாக எத்தனையோ முறை உணர்ந்திருக்கேன். அவரே ஒரு இதில் சொல்லியிருப்பார், இந்த பாடல்களை கேட்கின்ற ஜீவன்களில் ஒரு ஜீவனாவது இவன் இதில் ஆன்மாவை கரைய விட்டிருக்கிறான் என்று உணர்ந்தால் நான் இந்த ஜென்மம் அடைந்ததன் பயனை அடைவேன்னு ஒரு இதில் சொல்லியிருக்கார் ஒரு எல்பி ரெக்கார்டில். அது ஒவ்வொரு அவருடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஒவ்வொன்றிலையும் தெரியும். அது அது என்னமோ பண்ணும் ஒவ்வொரு முறை கேட்கும் போதும் சொல்ல வார்த்தைகள் இல்லை, அனுபவிக்க மட்டும்தான் முடியும். லாங் லிவ் ராஜா சார், வணக்கம்.
என்னுடைய பேர் கபிலன்னு. நான் பெங்களூர்லேருந்து வரேன். நான் ரொம்ப இசை ரசிகன். அதுலேயும் இளையராஜா, இசைஞானி இளையராஜானாக என்னுடைய உயிர். அவர் ஒரு காலத்தில் எம்எஸ்ஸும் அவரும் ரசிக்கிறோம். அதை விட இளையராஜா வந்து எங்களுக்கு இந்த காலத்தில் தேவையான பாடல்கள்லாம் கொடுத்துருக்காரு. அவருக்கு தமிழ் மட்டும் இல்லை, கன்னடம், தெலுங்கெல்லாம் கொடுத்துருக்காரு. அது கன்னடம் அவர் வாசித்ததெல்லாம் ஒரு மாபெரும் சூப்பர் ஹிட்னு சொல்லலாம் அவருடைய சாங்ஸு. இன்றைக்கும் என்னைக்கும் என்றென்றும் காலத்தில் அழியாத காவியமாக ஒரு பாட்டை நினைச்சு இருக்கும். அவர் இசைஞானி மட்டும் இல்லை, இசைக்க ஒரு கடவுள்னு கூட சொல்றாங்க. நன்றிங்க.
இளையராஜான்ற பெயர் உங்க வாழ்க்கையில எந்த அளவுக்கு ஒரு பெரிய அங்கமா இருக்கு, பங்களிப்பா இருக்கு?
நான் ஸ்கூல் விட்டு காலேஜ் போகிறதுலேருந்து நாங்கள்லாம் பேசிக்காக ஃபுட்பால் பிளேயருங்க. ஃபுட்பாலுக்கு அது அடுத்து ரொம்ப ரசிக்கிறதுனாக்கா இளையராஜாவுடைய பாடல்கள் தான். அவர் இல்லைன்னா அந்த எயிட்டிஸ் நைன்டிஸில், அதாவது என் மாதிரி இளைஞருக்கும் வாழ்க்கையே இல்லைன்ட்டு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவரை நேசிக்கிறோம். இன்றைக்கி ஏதோ அவர் பிறந்த நாளில் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதை நாங்கள் பயன்படுத்த போகிறோம். அவர் புகழ் மென்மேலும் உயர வேண்டும். வாழ்க வளர்க இசைஞானி.